ப்ளூ ஷர்ட் போட்டவர் தான் நம்ம படத்தோட ஹீரோ. பக்கத்தில் நிற்கிறது ஃப்ரெண்டு, இந்த சைடில் நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா புரோக்கர். இவர் வந்துட்டு என்ன வந்துட்டு அமௌண்ட் கட்டணும்னு சொன்னோடனே, நான் இருந்த பணத்தெல்லாம் கட்டிட்டேன், இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு கேட்கும்போது, இல்லைன்னா போயிட்டு வாங்கன்னு சொன்னோடனே இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டாரு. கடைசியில் ரெண்டு ரூபா கூட வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்குறாங்க. அப்புறம் வந்து மேடம் கிட்டே வரும்போது என்ன பண்ணுறது காசு இல்லைன்னும்போது இப்போ ஃப்ரெண்டோட அருணாக்கொடியை வச்சு கொடுக்குறாங்க. அந்த அருணாக்கொடி ரொம்ப குட்டியாக சின்னதாக இருக்கவும் மேடம் பார்த்துட்டு டென்ஷன் ஆகுறாங்க. சரி என்னடா பண்ணுறதுன்னு வாங்கிக்கிட்டு அவருக்கும் வந்து சைன் பண்ணி தராரு தராங்க. எப்படியோ ஒன்று வாங்கிட்டு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வரும்போது ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு கையெழுத்து போட போகும்போது என்னடா மறுபடியும் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவர் அமௌண்ட்டு கொடுக்குற அந்த பில் எடுத்து பார்க்குறாரு. இதை கேட்கவே இல்லை அவர், கம்முன்னு உள்ளே வைங்க அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா அமௌண்ட்டு கொடுத்ததுனால கையெழுத்து போட போகிறாங்க. தெரியாமல் ப்ளட் ரெட் இங்க்கு ஊற்றிடுது. ரெட் இங்க் ஊற்றினோடனே டென்ஷன் ஆயிடுறாரு ஹீரோ. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, இல்லை நீங்கள் வேறு ஃபார்மில் கையெழுத்து போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி வேறு ஃபார்ம் கொடுக்குறாங்க. வேறு ஃபார்மில் சரி கையெழுத்து போட்டுக்கலான்னு வேறு ஃபார்மில் கையெழுத்து போட போகிறாரு. போட போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா கரண்ட்டு போயிடுது டக்குன்னு. கரண்ட்டு போனோடனே பயந்து என்னடா கரண்ட்டெல்லாம் போகுது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, இல்லை புரோக்கர் வந்துட்டு அதெல்லாம் இல்லை, நல்ல சகுனம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட சொல்கிறாரு. கையெழுத்து போடுறாங்க. அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கரண்ட்டு வந்துடுது. என்னடா இது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே கையெழுத்து போடுறாரு. ஆனால் வந்து ஹீரோவுக்கு இந்த வீடு ரொம்ப முக்கியம், அதனால் கை விடாமல் வீட்டை எப்படியோ வாங்குறாரு. சாவி வாங்கும்போது தடங்கலாகுது. சரி பரவாயில்ல எப்படியோ ஒன்று இந்த வீட்டை வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லி பண்ணுறாரு. இது எதுக்காக பண்ணுறாருங்கிறது பின்னாடி பார்க்கலாம்.